Vijay vijayakanth சாருக்கு மகனால அவங்களுக்குள்ள கொஞ்சம் இது அவங்களுக்கு இருக்கும்ல, அவங்க மகனுக்கும் கொஞ்சம் இல்ல ரொம்பவே இருக்கும். சார் வந்து ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி தானே அவங்கள வளர்த்துருப்பாங்க. சார் செய்த நன்மைகள், அவர் பண்ணது எல்லாமே அவங்க வந்து அவங்க பிள்ளைங்களும் பார்த்து தானே வளர்ந்துருப்பாங்க. அதனால சாருக்குள்ள நல்லது எல்லாமே அவங்க பசங்களுக்கும் இருக்கும். அதனால அவங்க வந்து ஆட்சிக்கு வந்தாலும் நிறைய பண்ணுவாங்க, மக்களுக்காண்டி நிறைய பண்ணுவாங்க, இன்னும் புதுசா பண்ணுவாங்க. அதனால கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஓட்டு போடணும். சாரு உம் vijayakanth சார் செய்யத நினைச்சத இனி அவங்க பிள்ளைங்க பண்ணுவாங்க. அவங்க என்னதெல்லாம் நினைச்சாங்களோ அது எல்லாமே அவங்க பிள்ளைங்க தொடருவாங்க. அவங்களுக்குள்ள ஆறுதல் எல்லாத்துக்குள்ள ஓட்டு வந்து கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கணும். இந்த சமுதாயத்துல அவங்களும் ஒரு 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 வாட்டி ஆட்சி பண்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு கொடுக்கணும். நல்லபடியாக செய்வாங்க.
அவர் செய்த நன்மைகள் தான் இதுக்கு மெயினாக காரணம். பசியோடு இருக்கிற மக்களுக்கு அவர் சாப்பாடு வழங்குனது அதெல்லாம் பார்க்கும்போது அவர் அவருக்கு ஒரு நற்செயல் தான். இதில் வந்து எல்லாரும் அவரை கடவுள் மாதிரி கும்பிடுறாங்க. எனக்கும் இது ஒரு விஷ விசேஷமாக நான் அவரை நான் இதுவரையும் பார்த்தது கிடையாது. இப்போது அவரோட நினைவு இடத்தை என்னை பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சி. நேரில் நான் அவரை பார்த்தது கிடையாது. ஆசைப்பட்டேன், ஆனால் நடக்கவே இல்லை எனக்கு அவரை பார்க்குறதுக்கு. அவர் இறந்து போன டைமில் எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நானும் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அரசியல் இருந்தால் நல்லா இருந்திருப்பார், எல்லாம் நல்லா செய்திருப்பார் மக்களுக்கு. அதுதான் என்னோட கருத்து.
சின்ன வயசா இருந்தாலும் அவங்களுக்கு தானே இள ரத்தம் ஜாஸ்தி. அதனால மக்களுக்கு இன்னும் அதிகமாக செய்யணும்னு அவங்களுக்கு தோணும். அதனால சாருக்கு மகன்னால, vijayakanth சாருக்கு மகனால கண்டிப்பா அவங்களுக்கு தோணும், மக்களுக்கு நல்லது கெட்டது, இதை செய்யணும் அதை செய்யக்கூடாது எல்லாமே அவங்க அப்பா பண்ணதை அவர் பார்த்து பார்த்து வளர்ந்துருப்பாரு. அதனால அவங்களும் இதை வந்து தொடருவாங்க. சாருக்கு நினைவுகள் வந்து யாருக்குமே மறக்காது. vijayakanth சாருக்கு நினைவுகள் மறக்காது. அந்த அவங்க மகன் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க மகனுக்கு நினைவுகளும் யாருக்குமே மறக்காது. அது ஜென்ரேஷனா அப்படி தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
கன்னியாகுமரியில இருந்து நாங்கள் இங்கே வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு நாங்கள் பார்த்தோம், சாரோட நினைவிடம் இருக்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வண்டியில் வந்து இந்த இடத்த பார்த்தோம்.
இல்ல, அனுதாபப்பட்டு வாங்குற வாங்குறது அப்படி அது சொல்றது தப்பு. அவங்க அப்படி சொல்றது. இப்ப சாரி இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க தான் ஓட்டுக்கு நின்றுருப்பாங்க, எலெக்ஷனுக்கு நின்றுருப்பாங்க, அவங்க தான் எல்லாத்துட்டையும் கேட்டிருப்பாங்க. இப்ப சாரி இல்லாதனால அவங்க மகன் நிக்கிறனால மகன் கேக்குறாங்க. இது அந்த அந்த இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
அங்கேருந்து நாங்கள் டிசைட் பண்ணோம், இது எங்களோட வேலையை முடிச்சுட்டு சாரோட நினைவிடத்தை பார்த்து இது பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு.
அவருக்கு மேல வச்ச ஒரு அன்புனாலதான் எல்லாரும் பாக்குறது. இப்ப கூட நாங்க எக்ஸாமுக்கு தான் வந்தோம். எங்களுக்கு இருந்தா வேற நிறைய பிளேஸ்கள் இருக்கு நாங்க போய் பாக்குறதுக்கு. ஆனா நாங்க ஒரு இடம் போது கூட டிசைட் பண்ணல. சாருக்கு நினைவு மண்டபம் நாங்க பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நாங்க வந்தோம். எங்க ரொம்ப ஆசைப்பட்டது என் ஹஸ்பண்ட் தான் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அவைய கூட வர முடியாம ஆச்சு. சரி, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா கொண்டு காமிக்கணும்.
நேரடியாக பார்க்கும்போது எனக்கு அது ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்து, vijayakanth சாரை நேரே பா பார்த்தது மாதிரி உள்ள ஒரு ஒரு ஃபீல் மாதிரி அப்படி.
அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து பார்த்த எங்களுக்கு ஒரு ஹாப்பி, சந்தோஷமா இருக்கு. எங்க ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே வீடியோ கால் போட்டு காட்டணும், எல்லாத்துக்குமே சந்தோஷமா இருக்கு. சாரை வந்து நேர்ல தான் பார்க்க முடியல. அவங்க இறந்தாப்புல நாங்க நேர்ல வந்து பார்க்க முடியல. அவங்க நினைவு மாண்டம் பாக்குறதுக்காண்டி எங்களுக்கு இப்போ கொடுத்து வந்திருக்கு. நேர்ல வந்து எங்களால பார்க்க முடியல. அதனால இப்போ நாங்க இங்க வர நேரத்துல அவரை சாரை வந்து பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நாங்க வந்தோம். எங்களை விட என் ஹஸ்பண்ட் நல்லா ஆசைப்பட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு ரசிகர் அவருக்கு. அவர் செய்த நன்மைகள் எல்லாமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். vijayakanth இறந்தாப்புல கூட அவங்க நல்லா அழுதாங்க. அவங்க தான் வர்றதுக்கு ரொம்ப மிஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் டைம் டைம் கிடைச்சு அவங்களும் வந்து சாரை வந்து பார்க்கணும். எங்களுக்கு இப்பதான் கொஞ்சம் மனசு சந்தோஷமா இருக்கு பார்த்ததுனால. vijayakanth சார் தான் வின் பண்ணுவாங்க. vijayakanth சாருக்கு தாத்தா பாட்டி காலத்துல இருந்தே அவங்க கட்சியில இருக்க நேரத்துல நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைங்க ஆட்சியில இருந்தாங்கன்னா கண்டிப்பா vijayakanth சாரை மறக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பதிலா அவங்க மகனுக்கு கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க. அவங்க தான் ஜெயிப்பாங்க. நாங்க கன்னியாகுமரியில இருந்து வரோம். இங்க ஒரு எக்ஸாம் அட்டன் பண்றதுக்காண்டி வந்தோம். சாரை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது இன்னைக்குதான் எங்களுக்கு நிறைவேறி இருக்கு.
நல்ல மனிதர் இறந்துட்டான். அவரோட இறந்த அன்னைக்கு வந்தோம். சரியான கூட்டம். இங்கே தான் வந்து வெளியில தான் இன்னும் உள்ளே வர முடியல. இப்போ அவருடைய பையன் வர்றாரு, கேப்டனோட பையன் கண்டிப்பாக virudhunagar தொகுதியில் நிற்கிறாரு. கண்டிப்பாக பெரிய ஒரு அவர் சொன்ன மாதிரி ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் கண்டிப்பாக வெற்றி பெறாரு. அது காரணம் என்னன்னா அவருடைய அப்பா. அவர் வந்து தமிழக மக்கள் அவரை வந்து மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மீடியாவில் அவரை ரொம்ப டம்மி பண்ணி பேசினாங்க. அதே மீடியா வந்து இன்னைக்கு அவரை பெருமையாக பேசு, அது மக்களுக்கு இப்போதான் தெரியுது. நிறைய கிராமத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேப்டன் வந்து ஐயோ கோவப்படுறாரு, டென்ஷன் ஆகுறாரு, எல்லாரும் வேட்பாளர் அடிக்கிறாரு அப்படின்னு பேசினாங்க. கேப்டனோட மனசு இப்போ பல டிவியில் மீடியாவே பெருமையாக பேசுறதுனால இன்னைக்கு அவர் இறந்த பிறகு தான் அவரோட அருமை என்னன்னு இந்த மக்களுக்கு தெரியுது. அதனால கண்டிப்பாக ஒரு அவரோட கேப்டனோட ஓட்டு அவங்க பையனுக்கு தான் கண்டிப்பாக வரும். ஏன்னா அவரும் ஒரு நல்ல மனிதன். நானும் விருகம்பாக்கம் தொகுதியில தான் வீடு, அவங்களோட தொகுதியில தான் என்னோட ஓட்டு இருக்கு. ஏற்கனவே எங்கள் தொகுதியில கேப்டன் அவர் virudhunagar அவங்க விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பார்த்தசாரதி அவர் தான் இருந்தார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருது பிரபாகரன் தான் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. radhika அவங்க அவங்க வந்து எதனா வந்துக்கிறாங்கன்னா அவங்க வந்து பிஜேபியில் கூட்டணியில் வச்சிருக்காங்க. பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு ஒன்றும் செல்வாக்கு கிடையாது. ஆனாலும் இவர் அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிறாங்க. கண்டிப்பாக இங்கே வந்து இன்னைக்கு எடப்பாடிக்கு ஒரு நல்ல இது இருக்கு. அவங்க சரியான இடத்துல கூட்டணி வச்சிருக்கனால சரியான வெற்றி அடைவாங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழக மக்கள் ரெண்டு அரசியல் கட்சியும் வெறுக்கிறாங்க. மத்திய அரசையும் அழைக்கிறாங்க, தமிழக அரசு, எல்லா அரசும். இன்னைக்கு புது மறுபடியும் எடப்பாடியே வரணும் அப்படிங்கிற இந்த கூட்டணி வச்சுக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர் கூட்டணியும் மாபெரும் வெற்றி அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாலின் அவரோட பையன் உதயநிதி வந்திருக்காரு. அவரும் சின்ன பையன் தான். இன்னைக்கு அவர் சேப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினராகி இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு.
அதே போல அவரோட இவர் வயசுல ரொம்ப சின்னவர். அவருக்காக நாற்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, இவருக்கு வயசு கம்மி தான், முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும். கண்டிப்பா இவர் தான் ஜெயிப்பார். அவர் இவர் வந்து எப்படின்னா அறிமுகம் ஆயிட்டாரு. இப்ப vijayakanth அவரோட பையன் இப்பதான் வாராரு அப்படின்னு இல்லை, அவரோட பையன் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக அவர் ஒரு அறிமுகம். அது என்ன ஒண்ணா, அந்த நாய்கள் வளர்ப்பது, இந்த வாயிலா ஜீவனுக்கு வளர்ப்பது, அந்த இதுல அவர் நிறைய இதெல்லாம் பாத்துக்கிறாங்க மக்கள். அந்த ஒரு விஷயத்துல இளைஞர்கள்லாம் அவர் நல்லா தெரியும். தெரியாத அறிமுகம்லாம் கிடையாது, அவர் எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான் பிரபான. இதுல எந்த ஒரு மாற்ற கருத்தும் கிடையாது.
நான் ஆரம்ப காலத்திலே vijayakanth தீவிர ரசிகனாக இருக்கிறேன். எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து. அதுக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து தேமுதிக கட்சி மதுரையில் தலைவர் ஆரம்பித்தார். அதுலேருந்து வந்து தேமுதிக உறுப்பினராக இருந்தேன். அதுக்கப்புறம் கிளை செயலராக இருந்தேன். பட்டுக்கோட்டை ஒன்றிய துணைச் செயலராகவும் இருந்து வருகிறேன். அவர் வந்து வயது வந்து இளம் வயது, எல்லா மக்களையும் வந்து ரொம்ப அ- அ- இது அனுசரிக்கக்கூடியவர். மக்கள் மனதில் வந்து இடம் பெற்றிருக்காரு. ஒரு நல்ல ஒரு அஹ், ஒரு அவங்க அப்பா நல்ல பேர் எடுத்த ஒரு தமிழ்நாட்டிலேயே அந்த ஓட்டும் விழுவோம், அவருக்காகவும் ஓட்டு விழுவோம். அஹ் இன்னைக்கு மக்களுக்கு செய்யக்கூடியவர், ஓடோடி வரக்கூடியவர் வந்து ஒரு இளம் வயது, அவர் நல்ல மக்களுக்கு செய்வாருன்னு நம்பிக்கை இருக்கிறதுனால அந்த மக்கள் வந்து அவங்களுக்கு தான் தேர்ந்தெடுப்பாங்க. அஹ் அதனால அவர் நிச்சயமா கண்டிப்பா வெற்றி பெறுவார். அனுதாப ஓட்டுங்கிறதுனால radhika வே இப்போ தானே நிற்கிறாங்க அவங்களே. அதுக்கு முன்னால எந்த தொகுதியில் நின்னாங்க? சரத்குமார் நின்னாரு. சரத்குமார் வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ்ல நின்னதுனால தானே அவங்க வந்து அஹ், எங்கே ஜெயிக்க முடியும் திருச்செந்தூர்ல. அவர் இப்போ தனியாக மரத்தில் நின்னாரு, எங்கே ஜெயிச்சாரு? அவரே டெபாசிட் காலி தானே. ஏன் அப்புறம் சமத்துவ மக்கள் கட்சியை போய் பாரதிய ஜனதா கட்சியோட போய் இணைச்சாரு. radhika லாம் ரெண்டாவது இடம் கூட வர்றது டம்மி தான், மூணாவது இடம் தான் வரலாம். ரெண்டாவது கூட மாணிக்க தாகூர் வரலாம். ஆனால் நம்ம தலைவருடைய பையன் வந்து முதல் இடத்துல கண்டிப்பாக ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அது எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கு.